வணக்கம். மாயமான்கிற கதையோட நிறைவு பகுதியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? ஸ்ரீதரனின் சகோதரி லலிதா ஒரு வெகுளி பெண். மதனி வசந்தாவை சுற்றி வந்து வேடிக்கை காட்டி சின்னஞ்சிறு சிட்டுக்குருவி போல் மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்து கொண்டிருந்தாள். அமைதி நிறைந்த கிராம வாழ்க்கை, அன்புமிக்க சுற்றத்தார்கள், இவை அனைத்தும் வசந்தாவின் உடலுக்கு மிக்க இதமாக இருந்தன. அவளை வாட்டி வந்த ஜுரம் படிப்படியாக குறைந்து உடம்பு குணமடைய தொடங்கியது. திருமணமான 6 மாத காலத்தில் அவள் மிகவும் மாறிவிட்டிருந்தாள். ஸ்ரீதரன் மாதத்திற்கு இருமுறை கடிதங்கள் தவறாமல் போட்டு வந்தான். வசந்தாவும் தன் கடமையை உத்தேசித்து தன் உடல்நிலை பற்றி அவ்வப்பொழுது அவைகளுக்கு பதில் எழுதி கொண்டு வந்தாள். இந்த நிலையில் அவர்கள் இருவரும் திருமணமான தம்பதிகளாக இருந்தும் ஒருவருக்கொருவர் அறிமுகமில்லாத அந்நியர்கள் போல் தோன்றினர். அன்று மாலை வசந்தா பகல் பொழுதிற்கு பிறகு சற்று நேரம் ஓய்வாக இருக்க மாடியிலிருந்த தன் அறைக்குள் சென்று கட்டிலின் மீது உட்கார்ந்தாள். எதிர்ப்புறத்து சுவரில் மாட்டியிருந்த பெரிய நிலைக்கண்ணாடியில் தன் உருவத்தை எதேச்சையாக கண்ட அவள் ஒரு கணம் ஆச்சரியத்தினால் ஸ்தம்பித்து போனாள். முன்பு சதைப்பற்று குறைந்திருந்த அவளது கன்னங்கள் லேசாக உப்பி தங்க மாம்பழங்கள் போல பொலிவுடன் மின்னிக் கொண்டிருந்தன. நெற்றி மீது தவழ்ந்த கூந்தலுடன் கண்ணாடி பிரதிபலித்த மோகன உருவத்தை அவள் சில வினாடிகள் ஆச்சரியத்துடன் உற்று பார்த்து கொண்டிருந்தாள். இடமாற்றமும் அமைதியான வாழ்வும் அவளது ஆரோக்கியத்திற்கு அழகு செய்துவிட்டிருந்தன. டக் டக் என்று கதவு தட்டப்படும் ஓசை கேட்டது. வசந்தா எழுந்து சென்று கதவை திறந்தாள். மாமியார் காமாட்சி அம்மாள் கையில் இருந்த இரு கடிதங்களுடன் உள்ளே பிரவேசித்தாள். ஸ்ரீதரன் தன் மனைவிக்கு ஒரு கடிதமும் பெற்றோர்களுக்கு ஒரு கடிதமும் எழுதியிருந்தான். அன்புள்ள வசந்தா, உன் உடல்நிலை மிகவும் குணமடைந்து விட்டது என்பதை அறிந்து மகிழ்ச்சி அடைகிறேன். உன்னை இது சமயம் வந்து பார்க்க வேண்டும் என்று உள்ளம் துடியாக துடிக்கின்றது. ஆனால் தற்சமயம் ஊருக்கு வர முடியாது. வேறு ஒரு ஒப்பந்தத்தில் நான் சிக்கிக் கொண்டிருக்கிறேன். என்னுடன் கூட படித்த இரு வைத்தியர்கள் சிவகிரிக்கு எதேச்சையாக வந்தபோது என்னை சந்தித்தனர். தங்களுடன் பம்பாயில் நான் சில தினங்கள் தங்கியிருக்க வேண்டும் என்று வற்புறுத்தி அழைத்து போவதை என்னால் தட்ட முடியவில்லை. அதனால் நான் எடுத்துள்ள ஒரு மாத லீவை அங்கே சென்று கழித்து வரலாம் என்று எண்ணுகிறேன். மற்றவை பிறகு. இப்படிக்கு அன்புள்ள ஸ்ரீதரன். கடிதத்தை படித்து முடித்த வசந்தா மாமியார் முகத்தை நிமிர்ந்து பார்க்கவும் அஞ்சி வேறு பக்கம் முகத்தை திருப்பிக் கொண்டாள். ஸ்ரீதரன் தன் மனைவியை வந்து காண மிகவும் துடியாக துடிக்கிறான் என்பதை அந்த கடிதம் நன்றாக உணர்த்தியது. ஆனால் வீட்டுக்கு வர அவனுக்கு ஒரு பெரும் தயக்கம் இருந்தது. வசந்தா கடமை உணர்ச்சி மேலிட்டு அவனை மனம் புரிந்து கொண்டிருந்தாள். அந்நிலையில் காதல் மனைவியாக அவனை அவள் வரவேற்பாளா? இந்த சந்தேகத்தின் பயனாக பயந்து கொண்டு ஸ்ரீதரன் தன் வீட்டிற்கே வர விரும்பாமல் ஓடி மறைய இருந்தான்.
கணவனது வாழ்விலே தான் ஒரு பெரிய முட்டுக்கட்டையாக அமைந்துவிட்டதை எண்ணி அவள் பெருமூச்செறிந்தாள். அவளது உள்ள போராட்டத்தை உணர முடியாத காமாட்சி அம்மாள் மிகவும் கனிவுடன் அருகில் நெருங்கி, ஒரு மாத லீவில் பம்பாய்க்கு போவதாக எழுதியிருக்கிறான். நோயாக படுத்திருந்த நீ ஆரோக்கியம் அடைந்து விட்டதை வந்து காண வேண்டாமா? ஸ்ரீதரன் இன்னமும் குழந்தையாய் இருக்கிறான். எது முக்கியம் எது பின்னால் செய்ய வேண்டியது என்று நினைப்பு இல்லை. அசட்டு பையன். உனக்கும் அப்படித்தானே எழுதியிருக்கிறான் என்று வினவினாள். ஆமாம் என்பதற்கு அடையாளமாக வசந்தா தலையை அசைத்தாள். அவள் கண்களில் கண்ணீர் லேசாக பொங்கி இதற்கிடையில் துளியாக உருண்டது. காமாட்சி அம்மாள் மட்டும் உண்மை நிலையை அறிந்தால், தன் அருமை மகனை மணந்து கொண்டுள்ள இந்த பெண் கணவனிடம் பாசமற்றவள் என்ற உண்மையை அறிந்தால் என தனக்குள் எண்ணி வெட்கமும் துயரமும் ஒருங்கே எய்தினாள் வசந்தா. தலைவாரி கொள்ள வா அம்மா என்று கனிவுடன் அழைத்துவிட்டு மாமியார் கீழே இறங்கி சென்று விட்டாள். கடிதத்தை பற்றி மேலே ஒன்றும் பேசவே இல்லை. காமாட்சி அம்மாள் வாய் திறந்து ஒன்றும் கூறாவிடினும் அவள் மனத்தில் ஏற்பட்ட ஆவலை வசந்தா நன்கு உணர்ந்தாள். ஸ்ரீதரனை ஊருக்கு வரச் சொல்லி வசந்தா ஒரு கடிதம் எழுத வேண்டும் என்று அவனுடைய பெற்றோர்கள் மிகவும் விரும்பினார்கள். அவள் அப்படி செய்வாள் என அவர்கள் எதிர்பார்க்கவும் செய்தனர். மேலும் அப்படி செய்ய வேண்டியது அவளது கடமை அல்லவா? தனக்கு ஏற்பட்ட அந்த கடமையை நினைத்த மாத்திரத்தில் வசந்தாவின் உள்ளம் விவரிக்க இயலாத ஒருவித கிலியில் சில்லிட்டு போயிற்று. தன் நிலைக்கு வருவதற்கு அவளுக்கு சில நிமிடங்கள் ஆயின. மாமியார் கூந்தலை வாரி பின்னி முடித்ததும் வசந்தா உயிரற்ற பொம்மை போல் எழுந்து பின்பக்கத்து தோட்டத்திற்கு சென்றாள். கிணற்று நீரை வாளியில் முகந்து முகத்தை கழுவிக்கொண்டாள். அவளது மனம் மிக்க சஞ்சலத்தில் ஆழ்ந்துவிட்டது. ஸ்ரீதரனை ஊருக்கு வரச் சொல்லி வற்புறுத்தி வசந்தா கடிதம் எழுத வேண்டும் என்று காமாட்சி அம்மாள் நினைத்தது நியாயமே. உத்தியோகத்தின் நடுவே கிடைத்த ஒரு மாத ஓய்வு நாட்களை மகன் வீணே பம்பாயில் செலவிடுவதை பெற்றோர்கள் விரும்பாததில் ஆச்சரியமே இல்லை. தன்மை நிறைந்த கிராமத்து சூழ்நிலையில் கோடை நாட்களை அவன் சொகுசாக சொந்த வீட்டில் நிம்மதியாக கழிக்கட்டும் என்பது தாயின் ஆசை. மேலும் ஸ்ரீதரன் பிரம்மச்சாரியாக இருந்த நாட்களில் பம்பாய்க்கு என்ன, சீமைக்கு சென்றாலும் பெற்றோர்கள் தடுத்து கூறியிருக்க மாட்டார்கள். இப்போது அவன் ஒரு குடும்பஸ்தன். சின்னஞ்சிறு மனைவி நோயிலிருந்து விடுபட்டு ஆரோக்கியத்துடன் கணவன் வரவை ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாள். இது சமயம் ஸ்ரீதரன் வீட்டுக்கு வராமல் பம்பாய்க்கு செல்வது நியாயமா? பலவாறு சிந்தித்து குழம்பிக் கொண்டிருந்த வசந்தா பேச்சு குரல் கேட்டு திடுக்கிட்டு திரும்பி பார்த்தாள். இங்கே வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறாயா? என்னடா அப்பா காணோமே என்று வீடு முழுவதும் தேடினோம் என்று கேட்டுக்கொண்டே அருகில் வந்த காமாட்சி அம்மாள் மருமகளின் முகத்தை கூர்ந்து நோக்கினாள். நீ சுத்த அசடாக இருக்கிறாயே. பம்பாய்க்கு போகப் போகிறேன் என்று அவன் கடிதம் போட்டால் போவான் என்று என்ன நிச்சயம்? இதற்காகவா இப்படி கவலைப்படுவது? மூஞ்சியை அலம்பிக்கொண்டு எழுந்து சீக்கிரம் உள்ள வா என்று அன்புடன் கடிந்து கொண்டாள்.
தனையன் மீது மகத்தான பாசம் வைத்திருக்கும் காமாட்சி அம்மாளுக்கு உண்மை மட்டும் தெரிந்தால், நாம் ஸ்ரீதரனின் வரவை கண்டு அஞ்சுகிறோம் என்ற ரகசியம் தெரிந்தால் என எண்ணிய வசந்தாவின் நெஞ்சம் வேதனையால் குமுறியது. மௌனமாக தலை குனிந்து கொண்டிருக்கும் அவள் அருகில் காமாட்சி அம்மாள் வந்து நின்று கொண்டாள். தன்னந்தனியாக இங்கு உட்கார்ந்து கொண்டு என்ன யோசனை? உடனே ஊருக்கு புறப்பட்டு வர சொல்லி நான் ஒரு கடிதம் போட்டிருக்கிறேன். அவர் வேறு கடிதம் போட்டிருக்கிறார். உனக்கு அப்படி சந்தேகமாக இருந்தால் நீயும் ஒரு கடிதம் எழுதேன் என்று கூறினாள். ஆகட்டும், நானும் ஒன்று அவருக்கு எழுதுகிறேன் என்று பதிலளித்தாள் வசந்தா. ஆனால் அந்த வார்த்தைகளின் அர்த்தமற்ற தன்மையை நினைத்து அவள் மனத்தை வெட்கமும் துக்கமும் சேர்ந்து தாக்கின. மாமியார் உள்ளே சென்றதும் சிறிது நேரம் கழித்து வசந்தா உள்ளே சென்றாள். மாடியில் உள்ள தனது அறைக்கு சென்றதும் பரபரவென்று மேஜை அருகில் உட்கார்ந்து கொண்டு ஸ்ரீதரனுக்கு ஒரு கடிதம் எழுத ஆரம்பித்தாள். ஸ்ரீதரனின் சௌகரியத்தை பற்றி ஆரம்பித்து நடுவில் தனது உடல்நிலையை பற்றி விவரித்து முடித்துவிட்டு கடிதத்தின் முடிவிற்கு வந்த அவளுடைய கைகள் மேலே எழுத தயங்கின. ஸ்ரீதரனின் பெற்றோர்களுக்கு அஞ்சி அவனை அங்கு வர சொல்லி எழுதுவது நியாயமா? ஸ்ரீதரன் தன்னுடைய சொந்த வீட்டிற்கு வருவதை அவள் ஏன் விரும்பவில்லை? கணவனது வரவை ஆவலுடன் எதிர்பார்த்து ஏங்கி நிற்க வேண்டிய காலத்தில் ஏன் அவள் மனதில் மட்டும் அத்தகைய அசம்பாவிதமானதோர் உணர்ச்சி ஏற்பட வேண்டும்? ஸ்ரீதரனை அவள் வெறுக்கவில்லை. ஆனால் அவனை எதிர்பார்த்து ஏங்கி நிற்கும் அளவில் அவனை காதலிக்கவில்லை. சாதாரணமாக எல்லா பெண்களுக்கும் தம் கணவன் மீது ஏற்படும் கரை காணாத அந்த அன்பு ஸ்ரீதரன் மீது ஏன் அவளுக்கு ஏற்படவில்லை? ஏன் ஏன் தன் கணவன் மீது நாளுக்கு நாள் பெருகி வளர்ச்சி அடைய வேண்டிய அன்பிற்கு குறுக்கே வந்து தடை செய்யும் இந்த விபரீத உணர்ச்சியின் காரணத்தையும் வசந்தா அறிவாள். ஸ்ரீதரனை அவள் மணந்து கொண்டது அத்தான் சந்துருவிற்கு இழைத்த மகத்தானதொரு துரோகம் என அவளது அந்தராத்மா எண்ணியது. ஸ்ரீதரனை அவள் மணந்தது நியாயமே என்று அவளது மனம் சமாதானம் அடையும் வரை கணவன் என்று ஸ்ரீதரனை ஏற்றுக்கொள்ளும் வகையிலே அவளது மனத்தில் அன்பு கனிய வழியே இல்லை. தன் வாழ்க்கையிலே தானே ஏற்படுத்தி கொண்ட சிக்கலான இந்த பிரச்சனையை நினைத்து ஏங்கி போய் கடிதத்தை முடிக்காமல் அப்படியே உட்கார்ந்து விட்டாள். கதவு மெல்ல தட்டப்படும் ஓசை கேட்டு எழுந்து சென்று கதவை திறந்தாள். புன்னகை தவழும் முகத்துடன் உள்ளே நுழைந்த காமாட்சி அம்மாள், வசந்தா, சீக்கிரம் உடை மாற்றிக்கொண்டு கீழே வருகிறாயா? பக்கத்து டவுனில் இன்றைக்கு ஒரு புது படம் ஆரம்பித்திருக்கிறதாம். நாம் 4 பேரும் போய்விட்டு வரலாம் என்று அவர் கூறுகிறார் என்றாள். வசந்தாவிற்கு இருந்த மனநிலையில் வெளியே எங்கும் செல்ல இஷ்டமில்லை. நீங்கள் எல்லோரும் போய்விட்டு வாருங்கள் அம்மா, நான் வரவில்லை என்று மென்று விழுங்கினாள். மேஜை மீது அவள் பாதி எழுதி வைத்திருந்த அந்த கடிதத்தை காமாட்சி அம்மாள் கவனித்தாள்.
எப்படியானாலும் இந்த கடிதம் இன்றைய தபாலில் போய் சேர முடியாது. தபால் நேரம் தவறிவிட்டது. படம் பார்த்துவிட்டு இரவு உட்கார்ந்து கொண்டு மீதி கடிதத்தை எழுதிவிடலாம், கவலைப்படாதே என்று பரிகாசமாக கூறிவிட்டு வசந்தா பதில் அளிக்கும் முன் அவள் எழுதி வைத்திருந்த அந்த கடிதத்தை எடுத்து ஜாக்கிரதையாக மடித்து மேஜையின் அறைக்குள் வைத்து பூட்டினாள். வசந்தாவிற்கு அதற்கு மேல் மாமியாருடன் விவாதிக்க விருப்பமில்லை. சரி என்று ஒப்புக்கொண்டு விரைவில் தன்னை அலங்கரித்து கொண்டு புறப்பட்டாள். நாகராஜையர், காமாட்சி அம்மாள், அவர்களுடைய புத்திரி வசந்தா 4 பேர்களும் 8 மைல் தூரத்தில் இருந்த பக்கத்து டவுனுக்கு வீட்டில் இருந்த பழைய மாடல் மோட்டார் வண்டியில் புறப்பட்டார்கள். மருமகளை உற்சாகப்படுத்த வேண்டி வழி நெடுகிலும் காமாட்சி அம்மாள் வேடிக்கையாக ஏதேதோ கூறிக்கொண்டே வந்தாள். மரியாதைக்காக அவளும் அவைகளுக்கு பதில் அளித்து கொண்டு வந்தாளே தவிர அவள் மனம் முழுவதும் ஒரே குழப்பத்தில் மூழ்கி இருந்தது. விஸ்வா தேட்டரை அவர்கள் அடைவதற்கும் படம் ஆரம்பிப்பதற்கும் நேரம் சரியாக இருந்ததனால் நாகராஜையர் டிக்கெட் வாங்குவதற்காக காரை நிறுத்திவிட்டு கட்டடத்திற்குள் விரைந்து சென்றார். வசந்தா தன்னை சுற்றிலும் இருந்த கூட்டத்தினரை பார்த்தாள். விற்றென்று வாயில் புறத்தில் வந்து நின்ற புத்தம் புதிய பெரிய கார் அவளது கவனத்தை கவர்ந்தது. தன்னையும் அறியாமல் வசந்தா அந்த பச்சை நிற காரை வைத்த விழி வாங்காமல் பார்த்து கொண்டு நின்றாள். காரின் கதவை திறந்து கொண்டு இறங்கிய யுவனை கண்டதும் அவளது உள்ளம் படபடத்தது. கம்பீரமாக காரிலிருந்தும் இறங்கிய சந்திரசேகரன் காரின் முன் கதவை மூடிவிட்டு பின் கதவை திறந்தான். காரினின்றும் சிவப்பு டிஷ்யூ புடவையின் தலைப்பு வெளியே பறந்து வந்தது. அதைத் தொடர்ந்து அலங்கார பூஷணியாக ஒரு பெண்மணி வெளியே இறங்கினாள். ஒரே கணம்தான் அவளை வசந்தா பார்த்தாள். மாநிறமான பெண், வயது 20ற்கு சிறிது கூடவே இருக்கலாம். ஒடிந்து விடுவாள் போன்ற மெல்லிய தோற்றம், உதட்டின் மீது சற்றே தெரியும் முன் தூக்கலான பற்கள். டிஷ்யூ புடவையின் தலைப்பை ஒய்யாரமாக வீசிக்கொண்டு கொஞ்சலாக அந்த பெண் ஏதோ மொழிந்தாள். அதை கேட்ட சந்திரசேகரன் கடகடவென்று வாய்விட்டு சிரித்தான். அவனுடைய ஆனந்தத்தில் வராந்தாவின் ஓரமாக அவன் உள்ளே சென்றபோது அங்கே நின்று கொண்டிருந்த வசந்தாவை கவனிக்கவே இல்லை. அவர்கள் சென்ற திக்கையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள் வசந்தா. மகிழ்ச்சியுடன் அவள் எதிரே வந்த காமாட்சி அம்மாள், டிக்கெட் வாங்கியாகிவிட்டது, இந்த பக்கமா வா என உரத்த குரலில் கூறி மருமகளை உள்ளே அழைத்துச் சென்றாள். வெள்ளித்திரையில் ஓடிய படத்தை வசந்தா கவனிக்கவே இல்லை. சற்று தூரத்தில் போடப்பட்டிருந்த இரு ஆசனங்களில் உட்கார்ந்திருந்த சந்துருவையும் அந்த பெண்ணையும் தான் அவள் கண்கள் வெறித்து பார்த்து கொண்டிருந்தன. தனது இடது கரத்தை சந்துருவின் தோள் மீது போட்டு சாய்ந்து கொண்டிருந்த அந்த பெண் சந்துருவின் மனைவி என்பதில் சிறிதும் சந்தேகமே இல்லை.
ஆமாம், சந்துருவிற்கு எப்பொழுது விவாகம் நடந்தது? ஏன் விவாக அழைப்பிதழ் அனுப்பவில்லை? ஏன் அனுப்ப வேண்டும்? கடைசியில் சந்துரு கூட விவாகம் செய்து கொண்டு விட்டாரா? ஆமாம், நியாயந்தானே. அவள் வேறு ஒருவன் மனைவி ஆகிவிட்டாள். அதற்கு பிறகு சந்துரு விவாகம் செய்து கொள்ளாமல் சன்னியாசியாக காலம் கழிப்பான் என்று எதிர்பார்க்க முடியுமா? இப்படி பலவாறு எண்ணிய வசந்தாவின் உள்ளம் ஏக்கம், துக்கம், கோபம் என்று பலவித உணர்ச்சிகளினால் வேதனைப்பட்டு கொண்டிருந்தது. படம் எப்பொழுது முடியும் என்று எதிர்பார்த்தவள் போல் முடிவில் விரைவாக வெளியே வந்தாள். நெற்றி மீது படிந்த வியர்வையை துடைத்து கொண்டு கார் நிறுத்தப்பட்டிருக்கும் இடத்தை நோக்கி நடந்த அவள் தன்னை பெயரிட்டு யாரோ அழைப்பதை கேட்டு திடுக்கிட்டு நின்றுவிட்டாள். என்ன வசந்தா, கூப்பிட்டால் கூட திரும்பி பார்க்காமல் போகிறாயே, சௌக்கியமா என கேட்ட வண்ணம் அத்தான் சந்துரு புன்னகையுடன் அவள் எதிரே வந்து நின்றான். சௌக்கியமத்தான் என்று கூறிய வசந்தாவின் உள்ளம் படபட என வேகமாக அடித்து கொண்டது. இவள்தான் என் மனைவி ரேவதி என்று கூறிய சந்துரு மனைவியின் பக்கம் திரும்பி, ரேவதி, இவள்தான் வசந்தா. நான் அடிக்கடி கூறுவேனே, ஞாபகம் இருக்கிறதா? என் மாமா பெண் என்பேனே, அதே வசந்தா தான் இவள், பார்த்துக்கொள் என்று அறிமுகம் செய்து வைத்தான். தனக்கு ஏற்பட்ட மன அதிர்ச்சியை வெளியே காட்டிக்கொள்ளாமல், அத்தான், உங்கள் கல்யாணத்திற்கு கூட எங்களுக்கு அழைப்பு அனுப்பவில்லையே என்று மெல்ல கேட்டாள் வசந்தா. அனுப்பியிருந்தேனே, மே மாதம் 8ஆம் தேதி எனக்கு கல்யாணம் நடந்தது, பம்பாயிலேயே நடந்தது. வசந்தா, ரேவதி யார் தெரியுமா? பம்பாய் கங்காதர ஐயர் என்றால் எல்லோருக்கும் தெரியும். எங்கள் கம்பெனியின் இன்னொரு கூட்டாளி அவர். அவருடைய ஏக புத்திரி தான் இவள் என பெருமையாக கூறிவிட்டு ரேவதியை திரும்பி பார்த்தான். அதை ஆமோதிப்பவள் போல் ரேவதி கணவன் முகத்தை பார்த்து தன் முகத்தை கொஞ்சலாக குலுக்கினாள். வசந்தா சிறிது நேரம் பேசவே இல்லை. மே மாதம் 8ஆம் தேதி சந்துரு ரேவதியை மணந்து கொண்டான். அன்று வசந்தா நோயுடன் தன் நினைவு தெரியாமல் அவதிப்பட்டு கொண்டிருந்தாள். ஸ்ரீதரனை வசந்தா மணந்து கொண்டதை குறித்து சந்துரு மனம் உடைந்து விடவில்லை. வசந்தாவின் மணத்துக்கு முன்பே சந்துரு ரேவதியை மணந்து கொண்டு விட்டான். வசந்தாவின் நோயுற்ற நிலை அவன் மனத்தை ஒன்றும் செய்யவில்லை. ஏன்? இது பிரமாதமான ரகசியம் அல்லவே. சந்துரு அத்தான் ஒரு நாளும் வசந்தாவை காதலிக்கவில்லை. இந்த உண்மையை உணர்ந்த அடுத்த கணம் வசந்தாவின் மனத்திலே ஏற்பட்டிருந்த குழப்பங்கள் எல்லாம் சூரியனை கண்ட பனி போல் மறைந்து ஓடிவிட்டன. அதே சமயம் அருகில் வந்த மாமனாருக்கும் மாமியாருக்கும் அத்தானையும் ரேவதியையும் அறிமுகம் செய்வித்தாள். வீட்டிற்கு திரும்ப வேண்டி தங்களுடைய பழைய மாடல் காரில் ஏறிக்கொண்ட வசந்தா மீண்டும் ஒருமுறை திரும்பி பார்த்தாள். சந்துரு அத்தான் ரேவதியின் கையை பிடித்து கொண்டு தன் புதிய மோட்டார் காரை நோக்கி போய்க் கொண்டிருப்பதை கண்டாள்.
ஒரு பெண்ணை அவளுக்காக மதித்து மணந்து கொள்வதை விட்டு அவளுடைய சொத்தையும் அந்தஸ்தையும் மதித்து ஒரு மனிதன் மணந்து கொள்வது அந்த பெண்ணிற்கு எத்தனை துர்பாக்கியம். ரேவதியை பற்றி எண்ணிய வசந்தா சந்துருவின் மனப்பான்மையை நினைத்து அருவருப்புடன் தன்னுடைய உடலை ஒரு தரம் குலுக்கினாள். என்ன குளிர்கிறதா என்று மாமியார் கேட்டாள். இல்லை என்று பதிலளித்த வசந்தா தனக்கு முன் தோன்றிய நீண்ட பாதையை கண்டு புன்னகை செய்தாள். பாலைவனத்தை கடந்து செல்லும் பிரயாணி தனக்கு முன் சற்று தூரத்தில் தெரியும் காணல் நீரை குடிக்கும் தண்ணீர் நிரம்பிய ஊற்று என கருதி வீணே அதை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறான். மாயமானை பிடிக்க ஓடுவது போன்ற ஒரு மனப்பான்மையே இது. அதை போன்று வசந்தா அர்த்தமற்ற ஒரு உணர்ச்சியை காதல் என நம்பி வீணே ஏமாந்து தன்னையே புண்ணாக்கி கொண்டிருந்தாள். சந்துரு அத்தான் மீது வசந்தா கொண்டிருந்த காதல் பாலைவனத்து பிரயாணி காணும் காணல் நீரையும் சீத்தை காட்டில் கண்டு ஏமாந்த மாயமானையும் ஒத்திருந்தது. வீட்டிற்கு வந்த வசந்தா ஆடையை கூட மாற்றிக்கொள்ளாமல் தனது அறைக்குள் ஓடிச் சென்று மேஜையை திறந்தாள். பாதி எழுதிய கடிதத்தை எடுத்து அவசரமாக பின்வரும் வரிகளை எழுதினாள். நீங்கள் கட்டாயம் ஊருக்கு வர வேண்டும். மறுக்க மாட்டீர்கள் என்று நம்புகிறேன். உங்கள் வரவை ஒவ்வொரு நிமிடமும் எதிர்பார்க்கிறேன். தாங்கள் இங்கே விட்டு சென்ற நோயாளி பெண் வசந்தா எழுதும் வேண்டுகோள் அல்ல இது. தங்களுடைய அன்பு நிறைந்த காதலியின் வேண்டுகோள். வர வேண்டும். இப்படிக்கு அன்புள்ள தங்கள் மனைவி வசந்தா. கடிதத்தை முடித்து உரையிலிட்டு திரும்பிய வசந்தா எதிர்ப்புறத்து சுவரில் மாட்டியிருந்த ஸ்ரீதரின் போட்டோவை பார்த்தாள். கருப்பு ஃப்ரேம் போட்ட கண்ணாடி தரித்து கொண்டிருந்த அவன் உருவம் அவளை பார்த்து குறுநகை செய்வது போல் தோன்றியது. அவனது உருவப்படத்தையே பெருமிதத்துடன் மகிழ்ச்சி நிறைந்த மனத்துடன் பார்த்து கொண்டு நின்றாள். இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. கடைசியில் ரொம்ப அருமையாக முடிச்சிட்டாங்க கதையில் எழுத்தாளர் லக்ஷ்மி அவர்கள்.